அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/12/2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:17 விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா? முக்கியமாக கடன் பிரச்சனை இருக்கா? நீங்கள் ஒரு சின்னதாக வாங்கின கடன் இன்னைக்கு மலை போல் குமிந்து உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையாக வளர்ந்து நிற்குதா? உங்களுக்கு நேரம் சரியில்லாமையோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தால் இது மாதிரி நடக்கலாங்க. இதெல்லாம் நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக அமையலாம். இன்று உங்களுடைய முயற்சி மூலமாக இலக்குகளை அடைவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுக்குள் காணப்படக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். முதலீட்டிற்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். வெற்றி கிடைப்பதற்கு உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் தேவை. ஆன்மீக ஈடுபாடு உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். அதனை எப்படி சமாளிப்பது என்று உணர்ந்து சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஈகோ காரணமாக மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். துணையுடன் நல்லுறவு ஏற்படுத்த ஈகோவை தள்ளி கைவிடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவீனங்கள் காணப்படலாம். கட்டுப்படுத்த முடியாத அளவில் இருப்பதன் காரணமாக பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள்.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காதுகளில் சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சமயோஜிதமாக செயல்பட வேண்டும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எனவே தவறுகளை குறைத்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணத்தை முறையாக பராமரிக்க தெரிந்து கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சற்றே பின்தங்கிய நிலை காணப்படலாம். இது உங்களுக்கு முதுகுவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக கவனம் திசை திரும்பலாம். வாழ்க்கையில் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்களை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்ள தெரிந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயரை எடுப்பீர்கள். பணியை எளிதாக முடிப்பீர்கள். பணியை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையில்லாத செலவினங்களை எதிர்கொள்வீர்கள். இது உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமைகிறது. இன்று நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்றைய நாள் வாழ்க்கையில் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாகவே அமையலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். பணிகளை முடிக்க அவர்கள் தகுந்த நேரத்தில் ஆதரவு தருவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பரஸ்பர அனுசரணை மூலமாக உறவை வலுப்படுத்தலாம். நட்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆற்றக்கூடிய அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு என ஒரு சிறப்பு அம்சத்தை உருவாக்கி கொண்டு முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட வேண்டும். கெட்ட பெயர் எடுக்காதவாறு ஏற்படாத வகையில் பணியாற்றக்கூடிய முறைகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நல்லுறவை பராமரிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணம் சம்பாதிக்க முடியும் என்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவிலுக்கு செல்வதன் மூலமாக சிறப்பான நாளாக ஆக்கிக்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை வேலையில் காணப்படக்கூடிய சுமை காரணமாக பதட்டமாக உணர்வீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். இன்று உங்களுக்கு சிறிது பணத்தை வைத்துக்கொள்ள மிகவும் நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகுவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நாளை நீங்கள் திட்டமிட வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை அதற்கு உதவும். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே பணிகளை முடித்து விடுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் வலி ஏற்படலாம். உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாதீர்கள். முடிந்தவரை ஓய்வு எடுக்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாகவே இருக்கும். புதிய தொடர்புகள் உருவாகலாம். அவை உதவிகரமானதாகவே இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமான நிலை இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படலாம். நீங்கள் உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக பிறரை கவர்வீர்கள். இன்று உங்களுடைய மனதில் நம்பிக்கையான எண்ணங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்காது. இன்று சிறப்பாக நடப்பதற்கு நீங்களே இன்று வழிவகுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்திகரமான நிலை காணப்படலாம். துணையுடன் இணைந்து விருந்திற்கு ஏற்பாடு செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உற்சாகமும் உறுதியும் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பொறுமை சோதனைக்குள்ளாகலாம். திட்டமிட்டு செயல்களை ஆற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. நடுநிலையோடு காணப்படலாம். சக பணியாளரிடத்தில் கவனத்தோடு பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் அனுசரித்து போகக்கூடிய தன்மை காணப்படாது. மகிழ்ச்சியை நீங்கள் தேடுவீர்கள். துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவலை தரக்கூடிய வகையில் சில பதட்டங்கள் காணப்படலாம். மற்றபடி ஆரோக்கியம் சிறப்பானதாகவே காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காணப்படும் நாளாக, மனதை அமைதியாக வைக்க வேண்டிய நாளாகவே அமைகிறது. பணியை பொறுத்தவரை சிறப்பான வேலை செய்வீர்கள். இன்று உங்களுக்கு பணியிடத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று உங்களுடைய உள்ளத்தை சிறந்த முறையில் வெளிப்படுத்தி துணையை மகிழ்ச்சியடை செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் வருத்தம் மற்றும் அசௌகரியம் காரணமாக கால்களில் வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.